அழகிய கனவு கண்டு களைய வைத்தது தோல்வி, அவமானம் பெற்றுத்தந்து விழுங்க வைத்ததும் தோல்வி, காயங்களை கடந்து செல்ல கற்றுத்தந்ததும் தோல்வி. ஆம், தோல்வி பற்றி தோல்வியை கண்டு துவழாதே என்ற தலைப்பில் சில மணித்துளிகள் உங்களிடம் பேச வந்துள்ளேன். அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். தோல்வி. தோல்வி என்றால் என்ன? தோல்வி ஏன் ஏற்படுகிறது? தோல்வியை தகர்க்க நான் என்ன செய்ய வேண்டும்? தோல்வி எப்பொழுதும் எனக்கு மட்டும்தான் வருகிறதா? ஆகிய அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே ஒரு ஒற்றை சொல் பதில் என்ன தெரியுமா? அதுதான் வெற்றி என்கிற மூன்று எழுத்து மந்திர சொல். அந்த மந்திர சொல் அடைய நான் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா, நன்மை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா, பிறப்பது ஒரு முறைதான் மனிதா நினைத்ததை நடத்திடடா, இறப்பது விடுமுறைதான் நின்று அதற்குள் ஜெயித்திடடா. ஆம், தன்னம்பிக்கை இருந்தால் மட்டுமே இந்த தோல்வி என்கிற நோயிலிருந்து விடுபட முடியும். அந்த வகையில் தோல்வியை தகர்த்தெறிந்த பிரபலங்களை பற்றி நான் பேச வந்துள்ளேன். முதலில் நான் பேச இருப்பது அறிவியல் அறிஞர் எடிசன். எல்லா நேரங்களிலும் ஊக்கத்தையும் பயிற்சியும் கொடுத்து நம்மை சிறந்தவர்களாய் உருவாக்குவது ஆசிரியர்கள்தான். ஆனால் எடிசனுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் அவருக்கு ஊக்கத்தை அளிக்காத மட்டுமல்ல, இவரால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாதென்றும் இவன் ஒரு மிக சிறந்த முட்டாள் என்ற பட்டத்தையும் கொடுத்தனர். தனது பள்ளி பருவத்திலேயே முட்டாள் என்ற பட்டத்தை வாங்கியிருந்த இவர் பின்னாளில் போனோகிராஃப், எலக்ட்ரிக் லேம்ப் என 1000க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கான காப்புரிமைகளை வைத்திருந்தார். ஆசிரியர்களின் தவறான மதிப்பீடுகளை உடைத்து மிக சிறந்த அறிவியல் விஞ்ஞானி என உலகிற்கு எடுத்து காட்டியது அவரது அயராத உழைப்பு மட்டுமே. அடுத்து நாம் பேச இருப்பது அறிவியல் அறிஞர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். நாம் ஐன்ஸ்டீன் என்றாலே புத்திசாலித்தனத்துக்கான இந்த பெயரை அடையாளமாக பயன்படுத்துகின்றோம். ஆனால் இயற்பியல் அறிஞர், சிறந்த தத்துவியலாளர் என்று அழைக்கப்படுகின்ற ஐன்ஸ்டீனின் இளமை பருவம் அத்தனை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கவில்லை. ஏனென்றால் தனது 4 வயது வரை அவரால் பேச முடியவில்லை. 7ஆம் வயதில்தான் முதல் முதலில் வாசிக்கத் தொடங்கினார். சிறு வயதில் காணப்பட்ட குறைபாடுகளால் மனநலம் பாதிக்கப்பட்டவராகவே இவர் கருதப்பட்டார். இப்படி இருந்த ஐன்ஸ்டீன் பின்னாளில் தான் வாழ்ந்த நூற்றாண்டின் சிறந்த மனிதராக கருதப்படுகின்றார். இயற்பியலுக்கான நோபல் பரிசு வென்றதோடு இயற்பியல் துறையில் உலகின் அணுகுமுறையையே இவரால் மாற்ற முடிந்தது. தோல்வி ஒருபோதும் இவருக்கு முட்டுக்கட்டையாக இல்லை என்பதனை இவரின் ஆய்வுகளே சான்றாக உள்ளது. எனவே மாணவ மாணவிகளே, தோல்வியைக் கண்டு துவளாதீர்கள். தோல்விதான் வெற்றியின் முதல் படி. தோல்விதான் வெற்றியின் ரகசியம். முள் குத்தினால் நடக்க மறுக்கலாமோ? தோல்வியுற்றால் துவண்டு போகலாமோ?